ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம். Dec-6 தேதி இன்றைய தினம் சஷ்டி விரதம். முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்தது. கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய சுக்கிரவாரம், வெள்ளிக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய சஷ்டி திதி. ஒரே ஒரு ஸ்பூன் தேன் இருந்தால் போதும், உங்களோட எல்லா விதமான பிரச்சனைகளையும் நீங்கள் தீர்த்துக்க முடியும். தீராத வியாதிகளை தீர்த்துக்க முடியும். அது என்ன பரிகாரம்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸாக இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ தேன் வச்சு என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் வாக்கு. ஆனால் இன்றைக்கி பணம் சம்பாதிக்கிறதே மருந்து மாத்திரைக்கு செலவு செய்ய வேண்டிய சுச்சுவேஷன் மாறிடுச்சு. மருத்துவ செலவுக்காவது பணத்தை அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ஓடி உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனை, நிரந்தரமாக மருந்து சாப்பிட வேண்டிய சூழ்நிலைன்னு சொல்லி எக்கச்சக்கமான கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோம். தினமும் வீட்டில் இருக்கக்கூடியவங்க யாராவது ஒருத்தர் ஒரு மாத்திரையை நிரந்தரமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். சர்க்கரை வியாதி, ரத்த கொதிப்பு, கெட்ட கொழுப்பு, தைராய்டு, சளி இருமல் தொந்தரவுன்னு சொல்லி எக்கச்சக்கமான பிரச்சனைகள்லேருந்து எப்படியாவது வெளில வந்துட மாட்டோமான்னு ஏங்கிட்டு இருக்கோம். ஆரோக்கியத்தை அந்த இறைவன் நமக்கு கொடுக்கணும்னா நாம சில வழிபாடு செய்யணும். அதுலேயும் கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய சஷ்டி விரதம் இருக்குல்ல, அன்றைய தினம் முருகப்பெருமான நம்பிக்கையோட இப்போ சொல்லக்கூடிய முறையில் வழிபட்டீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தீராத வியாதிகள், மனம் சம்பந்தப்பட்ட, பணம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். சொல்லப்போனால் இன்றைய தினம் சஷ்டி திதி அப்படிங்கிறது சரியா காலையில் 11:15 அப்புறம் தான் பிறந்திருக்கு. அது சனிக்கிழமை காலையில் 9:40 வரைக்கும் இருக்கு. இப்போ சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை மாலை 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ள நீங்கள் உங்கள் வீட்டோட பூஜை அறையில் செய்யலாம். உங்கள் வீட்டில் வேல் இருந்தாலோ இல்லை முருகன் சிலை இருந்தாலோ நீங்கள் எப்பவும் போல வழிபாட்டை செஞ்சிருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஒரே ஒரு ஸ்பூன் தேனை பயன்படுத்தி இந்த வழிபாட்டை செய்யணும். சில பேர் வீட்டில் வேலுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. முருகர் சிலையை வச்சுருந்தாங்கன்னா அந்த முருகர் சிலைக்கு அபிஷேகம் செய்வாங்க. அப்படிப்பட்டவங்க அந்த வேலுக்கும் முருகரோட சிலைக்கும் உங்களால் முடிஞ்சால் தேனால் அபிஷேகம் செய்யணும். தேன் அபிஷேகம் முருகனுக்கு செய்யும்போது நோய் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் தீர்வு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு அபிஷேகத்துக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தேன் வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த தேனை நீங்கள் வந்து தானமாக வாங்கி கொடுக்கலாம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னென்னா, அபிஷேகம்லாம் செய்ய முடியல, அந்த அளவுக்கு தேன் வாங்கிறதுக்கு முடியலன்னா பரவாயில்லை, முருகனோட ஃபோட்டோ சிலை இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நைவேத்தியம் செஞ்சு வச்சு படைச்சாலும் பரவாயில்லை. சின்னதாக ஒரு கிண்ணத்துலையோ இல்லை ஒரு ஸ்பூன் தேனை எடுத்து முருகப்பெருமான் ஃபோட்டோ சிலைக்கு முன்னாடி நீங்கள் நைவேத்தியமாக படைக்கணும். அந்த நேரத்தில் முருகப்பெருமான் கிட்ட ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனையையும் கூடிய சீக்கிரம் தீர்த்து வைக்கணும்னு வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறமா தீப தூப ஆராதனை காமிச்சிட்டு அந்த தேனை வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களும் பிரசாதமாக சாப்பிடலாம். அபிஷேகம் செய்கிறவங்க அந்த தேன் ஒரு சின்ன தட்டில் வடிகிற மாதிரி முருகர் சிலையோ வேலையோ வச்சு அபிஷேகம் செஞ்சு அபிஷேகம் செஞ்ச தேனையும் பிரசாதமாக சாப்பிடலாம். இது ரெண்டுமே வீட்டில் பண்ண முடியாதவங்க முருகர் கோவிலுக்கு தேனை அபிஷேகத்துக்காகவோ இல்லை பிரசாதமாகவோ உங்கள் கையால் நீங்கள் தானமாக கொடுக்கலாம். பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையான பரிகாரம் மாதிரி தெரியும். நம்பிக்கையோடு செய்கிறவங்களுக்கு இந்த ஒரு எளிமையான வழிபாடு நல்ல பலனை கொடுக்கும். கார்த்திகை மாதம் அப்படிங்கிறதே முருகப்பெருமானுக்கு சிறப்பு தான். அந்த கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு சஷ்டி திதி வெள்ளிக்கிழமையோட சுக்கிரவாரத்தோட சேர்ந்து வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சுக்கிர பகவானோட அருளை பெறுவதற்காகவும் முருகப்பெருமானோட அருளை பெறுவதற்காகவும் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தேவோட அருளை பெறுவதற்காகவும் இந்த தேனை முருகப்பெருமானுக்கு பிரசாதமாக வச்சு படைச்சிடுங்க. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.